Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய கணவருக்கு வந்து பிறந்த நாளுங்க. லாஸ்ட் இயர் வந்து அவங்க ஃபாரினில் இருந்ததுனால எதுவுமே பண்ண முடியல. இந்த இயர் வந்து அவங்க எங்களோட இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு பெருசாலாம் ரொம்ப செலிப்ரேட் பண்ணல. உணவு வந்து கொஞ்சம் நல்லா வெரைட்டியாக பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவங்களுக்கு வந்து non veg வந்து எல்லாமே ஒரே டைமில் சாப்பிட்டா பிடிக்காது, அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் வந்து பிள்ளைங்க சிக்கன் சாப்பிடுவாங்க. ஸோ சிக்கன் மட்டும் எடுத்திருந்தேன். அதில் பிரியாணி பண்ணிவிட்டு leg piece வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். அது கூட chicken sixty five fry பண்ணியிருந்தேன். வேக வச்ச முட்டை, அது கூடவே என்னென்னா முள்ளங்கி வந்து நல்லா துருவிட்டு அதை எக் போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருந்தேன், எக் பொடி மாஸ். அப்புறம் கொஞ்சம் ஈரல், அப்புறம் கொஞ்சம் எலும்பு கறி இதெல்லாம் போட்டு மிளகுத்தூள் போட்டு பெரட்டியிருந்தேன் சிக்கனை. இது பருப்பு சாதம் அவங்களுக்கு பிடிக்கும், அதனால் பருப்பு சாதம் பண்ணியிருந்தேன். அப்போ கொஞ்சம் ஒயிட் ரைஸும் பண்ணியிருந்தேன். எல்லாமே கொஞ்சம் அளவாகவே பண்ணியிருந்தேன், ஏன்னா குழந்தைங்களும் நாங்களும் மட்டும்தால. அடுத்து கேப்சிகம், பட்டாணி, உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா. அப்புறம் இது வந்து சீன அவரைக்காயில் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இது மஞ்சள் பூசணி அவியல் கூட்டு மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா அவரைக்காய் பொரியல், அவரைக்காயில் கொஞ்சோண்டு கேரட்டை கட் பண்ணி போட்டு அதில் அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா கேரட் பீன்ஸை பொடியாக நறுக்கி தேங்காய் பூ போட்டு அதை ஒரு பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவக்காவில் ஃப்ரை பண்ணியிருந்தேன். வெறும் மசாலா உப்பு மட்டும் போட்டு சீரகம் இது போட்டு கொஞ்சம் ஃப்ரை மாதிரி கோவக்காயில் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் சேனக்கிழங்கு வந்து மீன் மசாலா போட்டு அதை ஃப்ரை பண்ணியிருந்தேன். அப்படியே காலிஃப்ளவரில் வந்து பக்கோடா பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி புளிலாம் போட்டு நல்லா ரசம் வச்சுருந்தேன் சாப்பிட்டுட்டு. ஸ்வீட்டுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கவுனி அரிசியை முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அதில் வந்து பாயாசம் பண்ணியிருந்தேன் நாட்டு சக்கரை போட்டு. அப்புறம் ட்ரிங்க்ஸுக்கு குடிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே ஹெல்ப் பண்ணது வந்து என்னோடய மூத்த மகள் வந்து ஹெல்ப் பண்ணா. இளைய பொண்ணு இருந்தாலும் ஒரு வேளையும் நடந்திருக்காது. அவளை அவங்க அப்பா கூட மார்னிங் சர்ச்சுக்கு அனுப்பிவிட்டாச்சு. அப்புறம் fruits கஸ்டர்ட் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் எதுவுமே கடையில் அவ்வளோ வாங்கலை. சிக்கன் தயிர் எல்லாமே வீட்டில் இருந்ததை வச்சு பண்ணிட்டேன். அப்புறம் அகர் அகரில் வந்து ஒயிட்டும் அப்புறம் ரோஸ் மில்க்கு கொஞ்சம் எசன்ஸ் சேர்த்து பிங்க் கலர்லேயும் பண்ணியிருந்தேன். ஏன்னா அதை வந்து நான் ஹாப்பி பர்த்டேக்கு வந்து ஹார்ட் ஷேப் வந்து பண்ணுறதுக்காக பிங்க் வந்து தேவைப்பட்டுச்சு. அதுக்காக அப்படி பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு எனக்கு ஃபார்ட்டி வெரைட்டியான ஃபுட்டு செய்ய முடியல. ஸோ நான் பண்ணின வெரைட்டிலேயே நம்ம ஃபார்ட்டின்னு வந்து எழுதி அவங்களுக்கு வந்து happy birthday விஷ் பண்ணி ஒரு விருந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு ஃபார்ட்டித் happy birthday. எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.